இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் வந்து ஒரு சரியான ஹாரர் ட்ராமா படம் தான். ஒரு டிஸ்டர்பிங்கான படம். இந்த படத்தை வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதுல சைன் பைன் அவர் தான் இயக்கியிருக்காப்புல. இந்த படத்தோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த படத்தோட கதையை பார்த்துருவோம். இந்த படத்தை நம்ம ஹீரோ வந்துட்டு அவங்க அப்பா கூட கார்ல போய்க்கிருக்கும் போது ஒரு ஆக்சிடென்ட்ல அவங்க அப்பா இறந்துறாரு. அவங்க அப்பா தன்னால தான் இறந்துட்டாரு அப்படின்று அவர் வந்து ஒரு மன அழுத்தத்துல ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகி ஒரு மாதிரி அவர் கழுத்துலேயே ஒரு பிளேடு செயின் பண்ணிக்க போட்டிருப்பாப்புல, அதை வச்சு கையில கீறுறது இப்படி இருக்கும் தருணத்துல வந்துட்டு அவர் கூட படிக்கிற பொண்ணு வந்து ஒரு பொண்ணு வந்து நம்ம நம்ம வந்து ப்ரோன் போமா அப்படின்னு கேட்குறா. அப்படி கேட்கும் போது ப்ரோன்னா நம்ம ஃபேர்வெல் டேலாம் கொண்டாடுவோம்ல ஸ்கூல் காலேஜ்லாம் முடியும் போது, அந்த மாதிரி ஒரு பார்ட்டி அது கூப்பிட்றா. இல்லை எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அப்படி போகும்போது அப்போ அவன் லவ்வரோட நம்ம ஆள் கொஞ்சம் கில்மாவாக இருக்கிறத வந்து அவள் பார்த்துடுறான். இதுக்கப்புறம் அவன் ஒரு நாள் உங்க அப்பாவை நினச்சிக்கிட்டே சாகலாம், தற்கொலை பண்ணலாம், முயற்சி பண்ணலான்ட்டு ஒரு மலை மேலே ஏறி நிற்கும் போது யாரோ ஒருத்தன் அவனை அடித்து கடத்திட்டு போயிடுறான். இதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை ஒரு பயங்கரமான டிஸ்டர்பிங்கான மூமெண்ட்ஸில் சொன்ன படம் தான் இந்த லவ்ட் ஒன்ஸ் படம். இப்போ இந்த படத்தில் பாசிட்டிவ் ஒரு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷம் தாங்க படம் ஓடும், அதுவே பெரிய பாசிட்டிவ். இன்னொன்று, படம் ஆரம்பித்தோடனே இவ இவனை ரிஜெக்ட் பண்ணுறான் பார்த்தீங்களா, அந்த சீனில் இருந்துட்டு படம் போகும் பற்றிக்கிட்டு வேற லெவலில் தான் இருக்கும். அதுலேயும் இதில் காமிக்கப்பட்ட சீன்ஸ்லாம் ரொம்ப கொடூரமாக எடுத்து வச்சுருப்பாங்க. அதனால இதயம் பலவீனமானவர்கள் இந்த படத்தை வந்து பார்க்கறது நல்லது கிடையாது. படத்தில் ஹாரர்னோடனே நீங்கள் பேய் பட ஹாரர் அந்த மாதிரி நினச்சிடாங்க. இது ஒரு டிஸ்டர்பிங்கான ஹாரரு. படத்தில் ஒவ்வொரு சீன் வச்ச விதமும், இந்த படத்தை இவங்க கரெக்டாக எடிட்டிங் பண்ணி கொண்டு வந்த விதம், இது எல்லாமே ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. முதல்ல இந்த படத்தில் கேஸ்டிங் பெர்ஃபார்மன்ஸ், இந்த கதைக்கு ஒவ்வொருத்தையும் தேர்வு செஞ்சாங்க பார்த்தீங்களா, அந்த தேர்வு செஞ்ச விதமே நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா படத்தில் மேக்ஸிமம் ஒரு அஞ்சாறு கேரக்டர் தான் வைப்பாங்க. அஞ்சாறு கேரக்டருமே ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு தான் சொல்லணும். ஒவ்வொருத்தரும் நடிப்பில் பின்னிருப்பாங்க. அதுலேயும் நம்ம அந்த ரிஜெக்ட் பண்ண பொண்ணு இருக்குல்ல, நம்ம ஹீரோ ரிஜெக்ட் பண்ண பொண்ணு, அவள் தான் வில்லி. இதுக்கு என்ன ஓப்பனாக சொல்லுவோம், அவளோட பெர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டாக இருக்குங்க. படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா அவளோட கேரக்டர் உங்க மனசுல நின்றுட்டே இருக்கும். அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பா. அதுலேயும் கிளைமேக்ஸ் எல்லாம் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும், அதெல்லாம் பாருங்க, வேற லெவலில் இருக்கும். இந்த படத்தை வந்து நீங்கள் ஃபேமிலியோட பார்க்கவே முடியாது. ஏன்னா இதில் அடல்ட் கண்டென்ட் இருக்குது, நியூடிட்டி சீன்ஸும் இருக்குது. அதனால் தனியாக இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சைட்லேருந்து ஒரு highly recommend must watch film. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு வேறு லெவலான அனுபவத்தை கொடுக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.